தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே இடைக்கால் எனும் இடத்தில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரசிகராஜன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தென்காசி மாவட்டம் கொல்லம் திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது வந்து இடைக்காலுங்கிற பகுதி. இடைக்காலுங்கிற பகுதியை அடுத்து துரைசாமியாபுரம் பகுதியில் வந்து இன்னைக்கு காலையில வந்து கோவில்பட்டியிலிருந்து தென்காசி நோக்கி வந்த தனியார் பேருந்தும் தென்காசியிலிருந்து ராஜபாளையம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து நேருக்கு நேரே மோதிக்கொண்ட விபத்தில் பேருந்து இரண்டு பேருந்துகளிலும் இருந்த சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். மேலும் பேருந்துக்குள் மோதலில் ஆறு நபர்கள் உள்ளே சிக்கி பரிதாபமாக பலியாயினர். உடனடியாக காயம்பட்டவர்கள் தென்காசி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்கள் மூலமாக பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வரப்பட்டனர். மேலும் அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இறந்த நபர்களுடைய உடல்களை வந்து இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக காவல்துறையினர் அப்புறப்படுத்தி அதன் உள்ளே சேர்ந்து கிடந்த உடல்களையும் எடுத்து தென்காசி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து தென்காசி அரசு மருத்துவமனையில் ஆறு நபர்களின் உடல்களும் உடற்கூறு பரிசோதனைக்காக உடற்கூறு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் படுகாயம் அடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தென்காசி அரசு மருத்துவமனையில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் படுகாயமடைந்த சிலர் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக முதலுதவிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தென்காசி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து வந்து இறந்தவர்கள் உறவினர்கள் அரசு மருத்துவமனை வளாகத்தில் கதறி அழும் காட்சிகளும் நெஞ்சை உருக்குவதாக அமைந்துள்ளது. தொடர்ந்து பல பலத்த காயமடைந்தவர்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.